பிராமணர்கள் அப்படின்னாலே ஒரு தலித் சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு பரப்புரை தமிழ்நாட்டுல பரப்பப்பட்டிருக்கு. அது திமுக தொடங்கி திராவிடர் கழகம், கம்யூனிஸ்ட், விசிகா, காங்கிரஸ் இப்படி பல கட்சிகள் வந்து பிராமணர்களுக்கு எதிராகத்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்காக குரல் கொடுக்க நாதி இல்லாத, துப்பு இல்லாத இந்த ஆட்சியாளர்கள் முதற்கொண்டு, அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் முதற்கொண்டு இவர்களெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அநீதிகளுக்கு குரல் கொடுக்க துப்பில்லாத இவர்கள் இளையராஜா குறித்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டை எப்பொழுதும் ஒரு கொந்தளிப்பாக, ஒரு போர்க்களமாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதுவும் குறிப்பாக சனாதன தர்மத்தில் ஏதோ ஒரு விஷயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த பாசிசவாதிகள். Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ஒரு பொய்யான தகவல் நேற்றைய தினம் முதல் சமூக வலைதளங்கள், ஊடகங்களில் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து இளையராஜா அவர்கள் அவருடைய எக்ஸ்தல ப பக்கத்தில் எனக்கென்று ஒரு தனி சுயமரியாதை இருக்கிறது, அதை எந்த இடத்திலும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வதந்தி பரப்பியவர்களுக்கெல்லாம் வந்து நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி இசைஞானி இளையராஜா அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத முழுமையா அந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் தரிசனம் செய்வதற்காக இளையராஜா அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார். இளையராஜா செல்லும் பொழுது அவருக்கு அங்கே அனுமதி மறுக்கப்பட்டதாக ஊடகங்கள் ஒரு பொய்யான தகவலை ப பரப்பியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சன் நியூஸ், நக்கீரன் போன்ற ஊடகங்கள் எல்லாம் வந்து இளையராஜா அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை பரப்பியிருக்கிறது. இளையராஜா அவர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை பரப்பியது என்பது மட்டுமல்லாமல் ஹிந்து மதத்திற்கு எதிராக கருத்தை பரப்பியிருக்கிறார்கள், சனாதன தர்மத்திற்கு எதிராக ஒரு கருத்தை பரப்பியிருக்கிறார்கள். இந்த நேரத்துல இந்த கருத்தை இவர்கள் ஏன் பரப்ப வேண்டும்? ஏன் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தலை தோங்கி இருக்கிறது, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. இதுவே இவற்றையெல்லாம் மறைப்பதற்காக திமுகவினுடைய ஊதுகுழலாக இருக்கின்ற நக்கீரன், சன் நியூஸ் போன்ற ஊடகங்கள் மற்றும் இதற்கு ஜால்ராவாக இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இளையராஜா அவர்களுடைய செய்தியை பூதாகரமாக கிளப்பியிருக்கிறது. இசைஞானி இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் எந்த இடத்திலும் அவர் அவமதிக்கப்படவில்லை. அவருக்கு உண்டான அங்கீகாரம், அவருக்கு உண்டான மாலை மரியாதைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க அந்த வீடியோக்குள்ளேயே பார்க்கலாம். அவரிடம் ஜீயர்கள் வந்து சர்வ சாதாரணமாக பேசியிருக்கிறார்கள். ஜீயர்கள் வந்து அவர்களை வந்து அழைச்சிட்டு போறாங்க, பட்டர்கள் வந்து அவர் அழைச்சிட்டு போறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சந்தன மாலை எல்லாம் அணிவிச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்ல நடந்திருக்கு. ஸோ எந்த இடத்திலும் வந்து இளையராஜா அவர்கள் அவமதிக்கப்படவில்லை. ஆனால் அவமதிக்கப்பட்டதாக இங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரம் உலவி கொண்டிருக்கிறது. இந்த பொய் வதந்திகளை யாரா பரப்புறா அப்படின்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னா நக்கீரன். இந்த நக்கீரன் எப்பேற்பட்ட ஒரு டுபாகூர் ஊடகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததா சன் நியூஸ். இந்த சன் நியூஸ் அப்படிங்கிறது ஒருதலை பட்சமா செயல்படக்கூடிய ஒரு நியூஸ். இதுவும் ஒரு டுபாகூர் நியூஸ். இந்த ரெண்டு நியூஸ் மட்டும் இல்லாமல் திமுகவிற்கு ஊதுகுழலாக இருக்கின்ற பல ஊடகங்கள் இதை விவாதித்துக் கொண்டிருக்கிறது, பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறது. இது குறித்து இளையராஜா அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் நறுக்குன்னு ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸோ எந்த இடத்திலும் நான் அவமதிக்கப்படவில்லை, என்னை வைத்து அரசியல் வேண்டாம், என்னை வைத்து வரக்கூடிய வதந்திகள் பொய்யானவை, எனக்கு சுயமரியாதை உண்டு, எந்த இடத்தில் நான் சுயமரியாதையாக நடந்து கொள்ள வேண்டுமோ அங்கு சுயமரியாதையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா போட்டிருக்கிறாரு இளையராஜா அவர்கள். ஆனா இந்த சனாதனத்தை எதிர்க்கிறேன், இந்த ஹிந்து தர்மத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சுத்தம் இல்லையா, இந்த கும்பல் தான் வந்து இன்னைக்கு ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விட்டுட்டு இருக்கு. இளையராஜா அவர்களை கருவறைக்குள் விடவில்லை, அவரை தரிசனம் செய்ய விடவில்லை, அங்கிருந்து வெளியேற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொங்குற போராளி எல்லாம் ஒரே விஷயத்தை நம்ம மீண்டும் அழுத்தமா சொல்றோம், எந்த கருவறைக்குள்ளும் பிராமணர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆகம விதிகளுக்குட்பட்ட எல்லா திருக்கோவில்களிலும் எல்லா பிராமணர்களும் நுழைய முடியாது. அங்க பூஜிக்கின்ற, வழிபாடு செய்கின்ற, ஆராதனை செய்கின்ற பிராமணர்களை தவிர வேற எந்த ஒரு பிராமணர்களும் அங்கே அனுமதிக்க மாட்டாது. அப்படி இருக்கும் பொழுது கருவறைக்குள்ள இளையராஜா விடல, கருவறைக்குள்ள என்ன கூட விட மாட்டாங்க, உங்களையும் விட மாட்டாங்க, ஏன் பூணூல் போட்ட எந்த பிராமணரையும் விட மாட்டாங்க. நான் பூணூல் போட்டுட்டேன் அதனால நான் நேரா கருவறைக்கு போனோம், என்னை வழிவிடுங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த முட்டாள்கள், இந்த அயோக்கியர்கள், திராவிட அயோக்கியர்கள், திமுகவை சேர்ந்த பாசிசவாதிகள் என்ன சொல்றாங்க, இளையராஜா வந்து கருவறைக்குள்ள விடல, இளையராஜாவை வெளியேற்றிட்டாங்க, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஏர்ந்த ஒரு மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு பொங்குறாங்க. இந்த போராளிக்கு தான் நம்ம சொல்றோம், கருவறைக்குள் வழிபாடு செய்யக்கூடிய பிராமணர்கள், அதாவது இறைவன் திருமேனியை நாள்தோறும் தொட்டு வழிபட்டு மக்களுக்கு தரிசனம் காட்டுகின்ற அந்த பிராமணர்கள், குறிப்பிட்ட பிராமணர்கள் மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும். எல்லா பிராமணர்களும் பூணூல் நான் போட்டுட்டேன்றதுக்காக யாரும் போக முடியாது. ஆனால் பிற கோவில் இருக்கு இல்லையா, இப்போ ஊர்ல கிராமங்கள்ல சில கோவில்கள் இருக்கும். சோ அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் அல்லாதவர்கள் தான் பூசாரிகளாக இருப்பார்கள். அந்த பூசாரிகளாக இருக்கக்கூடிய கோவில்ல பிராமணர் வந்து கருவறைக்கு போக முடியாது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பிராமணர்கள் பூசாரிகளாக இருக்கக்கூடிய கோவில்ல அவர் மட்டும்தான் அந்த கருவறைக்கு போக முடியும், இன்னொரு பிராமணர் கருவறைக்கு போக முடியாது. அதே போல ஊர்ல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பல கோவில்களில அந்த பிராமணர் அல்லாதவர் கோவில்ல இந்த பிராமணர் வந்து நான் கருவறைக்கு போறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்று இளையராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமை ஏற்பட்டது போல ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை உருவாக்கி சனாதன தர்மத்தின் மீது ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பக்கூடிய வேலையில்தான் இன்று இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், திராவிடவாதிகள், கடவுள் மறுப்பாளர்கள், எல்லா பாசிச அயோக்கியர்களும் ஒன்றாக ஒன்று கூடி இவர்கள் எல்லாம் இந்து மதத்திற்கு எதிராக ஒரு தவறான பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார்கள். மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள். வேங்கை வயலில் குடிக்கின்ற தண்ணீரில் மலத்தை கலந்தவனை கண்டுபிடிக்க வக்கற்ற இந்த அரசாங்கம் குற்றவாளிகளை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளாக போகிறது, இதுவரையில் கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகின்ற இந்த அரசாங்கம், இதை கேட்பதற்கு துப்பில்லாத இந்த அயோக்கியர்கள் இளையராஜாவுக்கு இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்ல அவருக்கு வந்து அவமரியாதை நடந்துருச்சு, அவர் வந்து இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதனால் அவர் வந்து கோவில்ல இருந்து புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான செய்தியை பரப்புற இந்த பாசிசவாதிகளை கேட்கிறேன். மேல்பாதி கிராமம், மேல்பாதி கிராமத்துல கோவிலுக்குள்ளே போக முடியலையே, நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கு கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களை அழைத்து செல்ல வேண்டும்னு, இன்னி வரைக்கும் கூட்டிட்டு போலையே. இதுக்கெல்லாம் நீங்க யாருமே பொங்கலையே, இதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தலையே, இந்த அரசாங்கத்தை பார்த்து நீங்க கேள்வி கேட்கலையே, இன்னைக்கு இளையராஜாவிற்காக நான் போ பொங்குறேன்னு சொல்ற இந்த போராளிகளை பார்த்து கேட்கலையே. இளையராஜா ஒரு ஞானி, ஒரு ஆன்மீகவாதி, அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அங்க இருக்க ஜீயர்களுக்கும் பட்டர்களுக்கும் தெரியும். அதனால இந்த சனாதன தர்மத்துல வந்து இந்த கம்பு சுத்துற வேலை இதையெல்லாம் வந்து மூட்டை கட்டி நீங்க போயிட்டு இந்த திராவிட மாடலுக்கு போய் கொம்பு சுத்துங்க, திராவிட மாடலுக்கு போயிட்டு முட்டு கொடுங்க. இளையராஜாவுக்கு நீங்க முட்டு கொடுக்குறன்ற பேர்ல இந்த சனாதனத்தின் மீது இருக்கக்கூடிய இந்த வெறுப்பு காட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு போலியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். பிராமணர்கள் அப்படின்னாலே ஒரு தலித் சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு பரப்புரை தமிழ்நாட்டுல பரப்பப்பட்டிருக்கு. அது திமுக தொடங்கி திராவிடர் கழகம், கம்யூனிஸ்ட், விசிகா, காங்கிரஸ், இப்படி பல கட்சிகள் வந்து பிராமணர்களுக்கு எதிராகத்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிராமணர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. எல்லா சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து எல்லா சமுதாய மக்களோடும் ஒன்றாக வாழக்கூடிய நிலையில் தான் இன்னைக்கு இந்த பிராமண சமுதாயம் இருக்கிறது.
ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், எந்த மக்களாக, எந்த சாதியினரை சார்ந்த மக்களாக இருக்கட்டும், பிராமணர்கள் எல்லாம் இன்று சகோதரர்கள் போல வாழ்ந்து வரக்கூடிய இந்த சூழல்ல தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள் இருக்கு பாருங்க, எலும்பு துண்டுகளை ஆட்சியாளர்கள் வீசுகின்ற எலும்பு துண்டுகளை கவ்வுகின்ற ஊடகங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல உலாவி கொண்டிருக்கிறது. பல மக்களுக்கு போய் சேர வேண்டிய பல செய்திகளை எல்லாம் மறைத்து தமிழ்நாட்டை எப்பொழுதும் ஒரு கொந்தளிப்பாக, ஒரு போர்க்களமாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதுவும் குறிப்பாக சனாதன தர்மத்தில் ஏதோ ஒரு விஷயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஊரு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த பாசிசவாதிகள். இளையராஜா அவர்களுக்கு எந்த இடத்திலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவமதிப்பு செய்யப்படவில்லை. அவருக்கு உண்டான மரியாதை, மாலை எல்லாமே அவருக்கு அங்க வழங்கப்பட்டிருக்கிறது. அவரும் அந்த இடத்துல தரிசனம் செய்துவிட்டு நல்லபடியாக தான் அங்கிருந்து கிளம்பியிருக்கிறாரு. ஸோ அவரும் இது குறித்து தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் இந்த முட்டாள்களுக்கு, இந்த பாசிசவாதிகளுக்கு, இந்த அயோக்கியர்களுக்கு புரியும்படியாக பதிவிட்டிருக்கிறார். ஸோ அதனால இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக கிளப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் அரசியல் லாபத்திற்காக ஒரு சிலர் இதை வந்து பூதாகரமா கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் தலித் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்காக குரல் கொடுக்க நாதி இல்லாத, துப்பு இல்லாத இந்த ஆட்சியாளர்கள் முதற்கொண்டு, அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் முதற்கொண்டு, இவர்களெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அநீதிகளுக்கு குரல் கொடுக்க துப்பில்லாத இவர்கள் இளையராஜா குறித்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இளையராஜா அவர்கள் இது குறித்து தெளிவான விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். சமுதாயத்தில் ஒரு பதற்றத்தை உருவாக்க வேண்டும், சனாதன தர்மத்தில் ஒரு குழப்பத்தை விளைவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த திராவிட பாசிசவாதிகள் இது போன்ற செயலில் ஈடுபடுகிறார்கள். மக்கள் இதை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.